அன்புள்ள சகோதரர்களே, முதன் முதலாக இந்த ஐந்து கடமைகளில் ஒன்றான ஜக்காத் ரமதான் மாதத்தில் தான் கொடுக்கப்பட வேண்டும் என்று எந்த வழிமுறையும் கிடையாது. இந்த ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாதங்களிலும் அந்தந்த நாட்களிலும் கடமையாகி வரக்கூடிய ஒரு கடமை. அது சில பொழுதுகளில் நமக்கு என்ன செய்யலாம், மாதத்தின் இடையிலும் கடமையாகலாம், ஆரம்பத்தில் கடமையாகலாம். சிலருக்கு ஒரு சொத்துல கடமையாகி அடுத்த மாதம் இன்னொரு சொத்துல என்ன செய்யும், கடமையாகும். எனவே இது ரமதான் மாதத்தில் செய்யக்கூடிய ஒரு கடமை கிடையாது. எப்படி ஐந்து நேர தொழுகையை நாம் ஐந்து நேரம் தொழுகிறோமோ அதுபோல் அனுதினமும் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக கடமையாகக்கூடிய ஒரு அம்சம். இது பிரதானமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ரமதானிலே நம்ம அந்த ஜக்காத்தை ஒழுங்குபடுத்தி கொள்ளலாமான்னு கேட்டால் ஒழுங்குபடுத்தி கொள்ளலாம். அது எப்படி அப்படின்னு சொன்னால், ஒருவர் வந்து ஜக்காத்து வந்து ரமதானுக்கு முன்னால், அதாவது ஷாபானில் அல்லது ரஜபில் கடமையாகக்கூடிய ஒரு நிலைமை இருந்தால், நம்ம இதில் சொல்கிறோம் ஜனவரியில் பிப்ரவரியில் இப்படி கடமையாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தால் அவர் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், அந்த ஜக்காத்தை ஒன்றில் அவசரப்படுத்த வேண்டும், அல்லது அந்த அவசரப்படுத்தப்பட்ட அந்த ஜக்காத்தை அவர் கணக்கிட்டு வைத்து தேவையானவர்கள் அவருக்கு கிடைக்கின்ற வரைக்கும் ரமதானுக்கு என்ன செய்யலாம், பிற்படுத்தி கொள்ளலாம். அதே நேரம் அந்த நாளில் அவருக்கு வந்து அதாவது ஜக்காத்துக்கு தகுதியானவர்கள் முன்னால் கிடைச்சிட்டாங்கன்னு சொன்னால் கட்டாயம் என்ன செஞ்சிடணும், அந்த ஜக்காத்தை ரெண்டு மாதங்களுக்கு முன்னாலேயே கொடுத்து விட வேண்டும். கிடைக்காத வரைக்கும் அவர் ரமதான் வரைக்கும் என்ன செய்யலாம், பிற்படுத்தலாம். இதனால் வந்து காலம் ரீதியாக என்ன செய்யாது, எந்த ஒரு பிற்போடலும் நடக்காது. அப்போ ஒரே ஒரு வழி தான் இதில் உண்டு. என்ன உண்டு அப்படின்னு சொன்னால், அதாவது ஜக்காத்தை அடுத்த வருட ஜக்காத்தை ரமலானிலே முற்படுத்தி கொடுத்துடணும். அடுத்த வருட ஜக்காத்தை வந்து ரமலானில் முற்படுத்தி கொடுத்துடணும். உதாரணமாக அடுத்த மாதம் ரபியுல் அவ்வல்ல ரபியுசானியில் கடமையாகக்கூடிய, அல்லது டிசம்பரில் நவம்பரில் இந்த மாதிரி கடமையாகக்கூடிய ஒரு ஜக்காத்தை இப்போ ரமலான் வந்து மார்ச்சில் வருது அல்லது ஏப்ரலில் வருது அப்படின்னு சொன்னால் அந்த ஜக்காத்தை அவர் முற்படுத்திடுறார். முற்படுத்தி இவ்வளோதான் கடமையாக போகுது நமக்கு என்று சொல்லி ஒரு அண்ணளவாக எடுத்து அதை முற்படுத்தி கொடுத்துடுறார். இப்போ முற்படுத்தி கொடுத்து விட்டால் அவருக்கு அந்த டிசம்பரில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. திருப்பி அவருக்கு எப்போ ஜக்காத்து கடமையாக போகுது, அடுத்த ரமலானில் தான் என்ன செய்ய போகுது, கடமையாக போகுது. இப்போ முற்படுத்தி கொடுத்ததுனால அவருக்கு ஒரு நன்மையும் தான். இந்த ஜக்காத்தை வந்து முற்படுத்தி கொடுத்து விட்டார் என்பதனால் அவருக்கு நன்மையும் தான், கூலியும் தான். அதே நேரம் ஜக்காத்து கடமையாக முந்தியே அவர் ஜக்காத்தை என்ன செய்கிறார், கொடுக்கிறார். ஜக்காத்து கடமையாக முந்தியே அவர் ஜக்காத்தை கொடுக்கிறார். இந்த மாதிரி தான் ஒரு தர்த்தி பண்ணிக்கொள்ள வேண்டும். சில பொழுதுகளில் வந்து சில விஷயங்களை அப்படி தர்த்தி பண்ணவே முடியாது. உதாரணமாக முற்படுத்துதல் பிற்படுத்தல் வளமையான சொத்துக்கு நம்ம செய்யலாம். திடீர்னு வரக்கூடிய ஒரு சொத்து ஒரு ஒரு வருடம் இருந்தால் அதனுடைய நேரம் வந்துட்டா நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கும், ஜக்காத்து கொடுக்க வேண்டியிருக்கும். அவைகளை வந்து அப்பப்போ என்ன செஞ்சிடணும், ஜக்காத்து கொடுத்து விட வேண்டும். இது முதலாவது நம்ம ஜக்காத்து கொடுக்கிற விஷயத்துல தெரிந்து கொள்ள வேண்டிய அம்சம். இன்னொன்று என்னன்னா, சில பொழுதுகளில் வந்து அதாவது சில மக்கள் வந்து நம்மகிட்ட தர்மங்கள் கேட்பார்கள், தேவைகளை சொல்வார்கள். அந்த டைமில் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு சதக்காவாக கொடுக்கறதுக்கான பணங்கள் பொருளாதாரம் போதாமல் இருக்கும், அவருக்கு கொடுக்கலாம் அல்லது இல்லாமல் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு விஷயம், எங்களுக்கு அடுத்த வருஷம் ஜக்காத்து கடமையாகும் நமக்கு தெரியுது. இப்போ நம்ம என்ன செய்யலாம்டா, அந்த ஜக்காத்து நியத்தை வைத்து இதை கொடுத்துடலாம். எனக்கு வந்து ஒரு பத்தாயிரம் கடமையாகுது, அந்த ஜக்காத்து வந்த உடனே அதில் நான் கொடுத்ததாக நான் என்ன செய்கிறேன், நான் நியத்து வச்சுக்கிறேன், அதிலிருந்து நான் கொடுப்பதாக நியத்து வைத்துக் கொள்றேன் என்று அந்த ஜக்காத்தை முற்படுத்தி இப்போ பத்தாயிரத்தை என்ன செஞ்சிடலாம், கொடுத்து விட்டால் அந்த ஜக்காத்து கடமையாகிற நேரத்தில் அந்த பத்தாயிரம் கொடுக்க வேண்டிய அவசியம் உண்டு என்ன இல்லை அப்படி என்பதை நம்ம இதில் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு அம்சம். அதாவது அந்த ஜக்காத்தை பற்றி புரிந்து கொள்வதில் மிக முக்கியமான அம்சம் காலம், எந்த காலத்தில் ஜக்காத்து நமக்கு கடமையாகுது அப்படின்றது. இது ஒரு ஒரு அடிப்படை நம்ம புரிந்து கொண்ட பின்னால், எனவே ரமலான்ல கொடுப்பது என்பது இந்த அடிப்படையில் தான் ரமலான்ல அது கொடுக்கப்படுகிறது. அதே நேரம் ரமலான்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான அஜ்வத மினர் ரிஹில் முர்சலா, வீசப்படும் காற்றை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் தர்ம அதாவது தர்மசாலியாக இருந்தார்கள். இந்த ஜக்காத்தை கொண்டு வந்து ரமலான்ல வச்சதுனால ரமலான்ல செய்யக்கூடிய தர்மங்கள் என்ற தர்மங்கள் இல்லாம போயிருது. நிறைய பேர்கிட்ட ஜக்காத்து கொடுக்குறோம் தானே அப்படின்னு சொல்லி, உண்மையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் தர்மசாலியாக இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுறது கடமையிலே இல்லை, சதகால எக்ஸ்ட்ராவா செய்யக்கூடிய தான தர்மங்கள்ல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் வேகமாக இருந்தார்கள். அந்த பகுதி சில பொழுதுல கணக்கெடுக்கப்படாமல் அல்லது கணக்கெடுக்கப்பட்டாலும் இந்த அதாவது மற்ற மற்ற அடிப்படை தேவைகளோடு அது நிறுத்தப்படக்கூடியதை பார்க்கிறோம். தனிப்பட்ட ரீதியாக சில மக்கள் அப்படி செய்தாலும் பெரும்பாலும் ஜக்காத்து கொடுத்து விடுவதே தர்மம் செஞ்சு விடுவதாக ஒரு எண்ணப்பாடு என்ன செய்கிறது சிலர்கிட்ட வந்து விடுவது. மற்றபடி என்ன ரமதான் மாதத்தில் தர்மம் செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ரமதான்ல தர்மம் செய்வதை மிகவும் என்ன செய்திருக்கிறார்கள், விரும்பி இருக்கிறார்கள். ரமதான்ல தர்மம் செய்ய சொல்லி இருக்கிறார்கள். இது நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த ரமதானுடைய அதாவது காலம் அந்த அளவு என்றதில் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம். ஜக்காத்துடைய காலப்பகுதியில் இன்னொரு அம்சம் என்னன்னா, முஸ்லிம் மக்கள் வந்து தங்களுடைய இந்த கிறிஸ்தவ கலண்டர் இருக்குது, இந்த கிறிஸ்தவ கலண்டரை வச்சு மார்க்கத்துடைய விஷயங்களை அளக்கக்கூடாது. கிறிஸ்தவ கேலண்டர்ன்றது நம்ம அடுத்தவர்களோடு தொடர்படுவதற்கான ஒரு நிர்பந்தமாக இன்றைக்கு என்ன செஞ்சுக்குது, மாறி இருக்குது. அது ஒரு என்ன ஒரு மூடத்தனமான குழப்பமான ஒரு கேலண்டர். ஏன்னா முப்பத்தொரு நாள் வருது, முப்பது நாள் வருது, இருபத்தெட்டு நாள் வருது, இருபத்தொம்பது நாள் வருது, இந்த மாதிரி வருது. அதுக்கு ஒரு அடிப்படையும் இல்லை. அப்படி வாரது ஒரு பிரச்சனையில் அடிப்படை இருந்தால் பிறையை பார்த்து இருபத்தி ஒன்பது, பிறை தென்படலை முப்பது என்றால் பரவாயில்ல. இது எதுக்கு முப்பது வருதுன்னு தெரியாது, எதுக்கு இருபத்தொம்பது வருதுன்னு தெரியாது, எதுக்கு இருபத்தெட்டு வருதுன்னு தெரியாது. லீப் வருடம்னு ஒன்று என்ன செய்யுது அதில் வச்சிருக்கு. அதுக்கு சூரியனோட சம்மந்தப்படுத்தி ஒரு தத்துவம் வச்சிருக்குது. சில மாதங்கள் தொடர்ந்து முப்பது முப்பத்தொன்று வருது. அதோ என்னது அகஸ்டியன் என்று சொல்கிற மருமகனுக்கு கண்ணியப்படுத்துறதுக்காக வச்சேன்னு சொல்லி அப்படி ஒன்று போகுது. இப்படி ஒரு குழப்பமான ஒரு மாதம் இது. அதனால நாங்கள் இதை வச்சு மார்க் விஷயங்களை செய்யக்கூடாது. இதா காலமா, இதா காலம்னா நாலு மாதம் பத்து நாள் அப்படின்னா சில மக்கள் என்ன செஞ்சிட்டா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்ன்றா. பிப்ரவரியில் ரெண்டு நாளாக காணாம்.
ரெண்டு நாளை காணோம். அது எப்படி ஒரு ரெண்டு மாதம் ஆகும்? அப்போ ரெண்டு மாதம் ஆகுது. ஜனவரியில் ஒரு நாள் அதிகம், அது எப்படி ஒரு மாதம் ஆகும்? ஒரு மாதத்தை விட அதிகம். எனவே கணக்கு பார்க்குற சந்தர்ப்பத்தில் இதை வச்சு தான் இதா காலத்தை என்ன செய்யணும், நம்ம கணக்கு பார்க்க வேண்டும். அதே போல் ஜக்காத்துடைய ஒரு வருடம் என்றா ஜனவரியில் ஆரம்பிச்சா டிசம்பர் அந்த கடைசியில் வந்து ஒரு வருடம் அல்ல, பதினஞ்சு நாளைக்கு முந்தைய பதினஞ்சு பதினாலு நாளைக்கு முந்தைய என்ன செஞ்சிடும், ஒரு வருடம் ஆகிரும். ஏன்னா சந்திர கேலண்டருக்கும் சூரிய கேலண்டருக்கும் இடையில வித்தியாசம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கணக்கு விஷயங்கள் எல்லாவற்றையும் நம்ம பிறை கேலண்டருடைய அந்த அறிவு நமக்கு என்ன செய்யணும், இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு வருடம் என்று சொல்றது பதினாலு பதினஞ்சு நாளைக்கு என்ன செய்யும், டிஃபரெண்ட் ஆகும். பதினாலு பதிமூணு நாளைக்கு டிஃபரெண்ட் ஆகும் என்ற டிஃபரெண்ட் அதாவது தெரிஞ்சு ஒரு வருஷம் என்றால் இதுதான் அப்படின்றது நம்ம என்ன செய்ய வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த அடிப்படையில் ஜக்காத்து எங்களுக்கு எப்போ கடமை ஏண்டா நம்ம ஒரு நாள் பிந்தினாலும் கடமை நிறைவேற்றாத குற்றவாளியாக நம்ம என்ன செய்வோம், மாறுவோம். அப்ப அந்த நாள் என்ன அப்படின்றதை நம்ம என்ன செய்ய வேண்டும், நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலைமையில நம்ம என்ன செய்கிறோம், இருக்கிறோம். இதே போலதான் நிமிட விஷயங்களையும். இப்போ உதாரணமாக நாலு அதாவது நாலு மூணு ஐம்பத்தி அஞ்சுக்கு அதாவது அதான் அப்படின்னு வைங்களேன். அது அடுத்த அந்த அறுபது செகண்டுக்குள்ள அந்த சூரியன் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசருக்கு எங்க பாங்கு சொன்ன சொன்னாங்களோ அந்த டேட் டைம் முடிஞ்சதுன்னு அர்த்தம் அல்ல. நிச்சயமாக அக்யூரேசியா என்ன செய்யலாது, சொல்ல முடியாது. ஒரு நிமிஷம் முந்தியோ ஒரு நிமிஷம் பிந்தியோ என்ன செய்யும் இருக்கும். எனவே எனக்கு டைம் பிந்திட்டு நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த இடத்துல டைம் முந்திட்டு யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் ஒரு பேணுதலுக்கு ஒரு நிமிஷம் முந்தி ஒரு நிமிஷம் பிந்தியே நம்ம என்ன செய்யலாம், அதில் புரிந்து கொள்ளலாம். இந்த அடிப்படையில் தான் எல்லா விஷயங்களையும் மார்க்கத்துடைய விஷயங்களை கடமையாக்குன்ற பொழுது நம்ம இதை அவதானிக்காத ஒரு விஷயம். இது வந்து நுட்பமாக நம்ம கவனித்துக் கொள்ள வேண்டும். ரமதான்ல கடமையாகிறதுன்றதை எப்படி புரிந்து கொள்வது, இவைகள் என்ன மாதிரி புரிந்து கொள்வது என்பதெல்லாம் அவதான அவதானத்தில் இருக்க வேண்டிய ஒரு விஷயம். இரண்டாவது அம்சம், ஜக்காத்து அதாவது கடமையானால் ஜக்காத்தை கொடுத்த, நான் சட்டங்களுக்கு முன்னால இந்த விஷயங்கள் என்ன செய்யறேன், நான் உங்களுக்கு பேசுறேன். ஜக்காத்தை கொடுத்த, ஜக்காத்தா மசாரிஃபு ஜக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஜக்காத்தை யாருக்கு கொடுத்தல் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் ஜக்காத் எட்டு கூட்டத்தினருக்கு என்று சொல்லி என்னது எங்களுக்கு குர்ஆன் சொல்லுது. எட்டு கூட்டத்தினருக்கும் ஒவ்வொரு பங்கு கொடுக்கணுமான்னு சந்தேகம் இருக்கு நிறைய பேர்ட்ட. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. எட்டு கூட்டத்தினரில் ஒருவருக்கு நீங்க கொடுத்தா என்ன, உங்களுடைய ஜக்காத்து கடமை முடிஞ்சுது. எட்டு கூட்டத்தினர்ல ஒருவருக்கு கொடுத்தாலும் உங்களோட ஜக்காத்து கடமை முடிஞ்சுது. எட்டு கூட்டத்தினரே மாறி மாறி அப்படி பிரித்து கொடுக்கணும்ன்றது இல்லை. அது அவங்களுக்கு போய் சேரணும்னா இந்த எட்டு கூட்டத்தினர்ல ஒரு பிரிவினருக்கு கிடைச்சா அது போதுமானது என்பதை நம்ம அடிப்படையாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கொடுக்கிற விஷயத்தில் அந்த எட்டு கூட்டத்தினரில் எப்படி நம்ம அடையாளம் கண்டுகொள்வது? உதாரணமாக மிஸ்கீன் என்று சொல்றோம், ஃபகீர் என்று சொல்றோம். இந்த ஃபகீருக்கும் மிஸ்கீனுக்கும் என்ன வரைவிலக்கணம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், தொழில் செய்து அவர்களுக்கு போதாமை ஒன்று இருக்குமாக இருந்தால், தொழில் செய்து உழைத்து அவங்களுக்கு வருமானம் இருந்தாலும் கூட போதாமை ஒன்று இருக்குமாக இருந்தால் அவர்களுக்கு என்ன மிஸ்கீன் மசாக்கீன் என்று சொல்லப்படும். ஃபகீர் என்று சொன்னால் அதை விட ஒரு கீழ்நிலை இருக்கக்கூடியவருக்கு, அந்த அதாவது இல்லாமை என்பது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு ஃபகீர் என்று என்ன செய்யப்படும், சொல்லப்படும். அப்போ அந்த இந்த அடிப்படையில் அந்த அதாவது இவர்களை அடையாளப்படுத்துவது என்பது எங்களுக்கு விளங்கக்கூடிய ஒரு காரணம் இருந்தால் போதுமானது.
அங்கே உள்ளே போய் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில வேளை அவன்கிட்ட இருந்துட்டுண்டா, சில வேளை அவன்கிட்ட ஒரு சேவிங் இருந்துட்டுண்டா, சில வேலைகளில் அப்படி இருந்துட்டான்னு நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு விளங்குற ஒரு ரீசன் என்ன, அவருக்கு வருமானம் இருக்குது, ஆனால் அவருடைய குடும்பம் செலவினங்களுக்கு போதாமை ஒன்று என்ன செய்யுது அவருக்கு இருக்குது. அப்படி என்று விளங்கினா அவர் ஜக்காத்துக்கு தகுதி. சிலர் என்ன செய்யறாங்கன்னா வீட்டுக்கு வந்து பார்க்கறது, ஏசி போட்டிக்கிறாரு ஜக்காத்து கடமை இல்லை, ஃபேன் போட்டிக்கிறாரு ஜக்காத்து கடமை இல்லை. அப்போ இங்கே முக்கால்வாசி பேருக்கு ஜக்காத்து என்ன அப்போ கொடுக்க இல்லாம போயிடும். அப்போ ஜக்காத்து கடமை இல்லை, அந்த ஜக்காத்து இப்படி அப்படியெல்லாம் இல்லை. அவருடைய தேவைக்கு போதாத அம்சத்தில் அவருடைய நிலைமை இருக்குதா, இது முதலாவது நம்ம பிரதானமாக என்ன செய்யணும் பார்க்கணும். அவருக்கு ஒரு கடன் இருக்குது, அவருக்கு கொடுக்க முடியாமல் இருக்கு நம்ம தெரிஞ்சு கொள்றோம். அப்போ என்ன செய்யணும், அவருக்கு நம்ம ஜக்காத்து கொடுக்கலாம். அவருக்கு ஒரு அடிப்படை தேவை ஒன்று இருக்கு, உதாரணமாக மருத்துவம் அல்லது ஒரு டொய்லெட் வசதி அல்லது ஒரு கூரையுடைய வசதி. இந்த மாதிரி சிலருக்கு நம்ம புரிஞ்சுக்கணும்னு இரண்டாவது மாடிக்கு கூட ஜக்காத்து கொடுக்கலாம். சிலர் நினைச்சு ரெண்டாம் மாடிக்கு ஜக்காத்து இல்லை அப்படின்னு, அப்படியெல்லாம் இல்லை. அந்த குடும்பத்தில் ஒரு பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க, கீழே வந்து ஒரே ஒரு ரூம்ல தான் அவங்க என்ன செய்றாங்க வாழ்றாங்க. மேல ஒன்று கட்டினா தான் அவங்க என்ன செய்யலாம், அவங்க வாழலாம்னு அதுக்கும் என்ன செய்யலாம், நம்ம ஜக்காத்தை கொடுக்கலாம். இந்த கணக்கு அடிப்படையில் இல்லை, அவர்களுடைய தேவை அடிப்படையில் தான் என்ன செய்யும் அந்த ஜக்காத்திற்கும் வீண் விரயமற்ற தேவைகளாக அது இருக்க வேண்டும். எனவே இந்த அடிப்படையில் நம்ம ஜக்காத்தை அடையாளப்படுத்தி என்ன செய்யலாம், கொடுக்கலாம். கொடு அதே போல கொடுக்கப்படுறவருக்கு விற்று அந்த வேலையை முடிப்பதற்கான சொத்து இருந்தால் அவர் ஜக்காத்துக்கு தகுதி இல்லை. உதாரணமாக அவரிடத்துல நகை இருக்குது, ஒரு இருபது முப்பது பவுன் நகை வச்சுக்கிறார், மனைவிட்டே இல்லை. நல்ல முறையில் புரிஞ்சுக்கிறோம், குடும்பத்தில் ஒருவரை நம்ம செலக்ட் பண்ணி ஜக்காத்து கொடுக்குறோம், மனைவிட்ட நகை இருக்கான்னு பார்க்கக்கூடாது. மனைவிட்ட கோடான கோடி இருந்தாலும் இவர் ஏழையா இருந்தா இவர் ஏழை தான் இஸ்லாத்துடைய பார்வையில். ஏன்னா மனைவியோட சொத்து இவருக்கு உரிமை இல்லை. மரணிச்ச பின்னால நாலில் ஒன்று எட்டில் ஒன்று வார அந்த இதை தவிர வேற உரிமை இல்லை. கணவனிடத்துல என்ன சொத்து இருக்கு உண்மை தெரியும், தண்டை அப்ப தண்டை நகையெல்லாம் கொடுத்து மனைவிட்ட கொடுத்து வைக்கிறது அதெல்லாம் அவரோட நியத்தோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள். கணவன்கிட்ட தங்கமாக சேமிப்போ அல்லது ஒரு பெரிய நிலம் ஒன்று வாங்கி வச்சுக்கிறார், அதை விற்று அவருக்கு இப்ப கடனை அடைச்சி வீட்டு வேலையை முடிச்சு இன்னும் கொஞ்சம் என்ன செய்யலாம் சொல்றாரு, என் பேரம்பேத்திகளுக்கு வாங்கி வச்சுக்கிறேன், என் மகனுக்கு வாங்கி வச்சுக்கிறேன், இப்படி என்ன வச்சு அதெல்லாம் என்னது அது அது வந்து கணக்கு எடுக்கப்படாது. அதெல்லாம் வித்து என்ன என்ன செய்யணும் அவர் வித்து தான் அதை அடைக்கணும். அந்த மாதிரி இருந்தால் அவர் அதுக்குரியவர் அல்ல. ஒரு வேலையை எப்போ கன்சிடர் பண்ணலாம்டா, ஒரு நிலம் வச்சுக்கிறாரு, இது போன்றவைகள் வைத்திருக்கிறார், ஆனால் அவர் விற்கிறதுக்கு போட்டிக்கிறார், போகுதே என்ன இல்லை, அவர் வித்து தன்னை அடைக்கணும் என்று போட்டிக்கிறாரு, அது போகுதே இல்லை என்கின்ற சுச்சுவேஷன் உண்மையாக இருந்தால் அப்ப என்ன செய்யலாம், அப்ப ஜக்காத்து கொடுக்கலாம். எனவே தேவை என்பதை அடையாளம் கண்டு தேவையை நிவர்த்தி செய்கிற அளவுக்கான சொத்தும் அவரிடத்துல இல்லை, ஈக்கிற வீட்டை வித்து கொடுக்க வேண்டியதான்னு சொல்லிடக்கூடாது, எக்ஸ்ட்ராவா சொத்து எதுவும் இல்லை என்கின்ற நிலைமை இருந்தால் அவரை நம்ம என்ன செய்யலாம், ஜக்காத்து அவருக்கு நம்ம கொடுக்கலாம். அதே போல ஜக்காத்து கொடுக்க கொடுக்கிறவர்கிட்ட ஜக்காத்து சொல்லி கொடுக்கணும்னு கடமை இல்லை.
சிலர் வந்து ஜக்காத்துன்னு சொல்ல வேண்டுமா, கொடுத்து விட்டேன் ஜக்காத்தா சதக்கான்னு சொல்லி, அது உங்களோட நியத்து தான். அது வந்து எங்களோட உள்ளத்தில் இருக்க வேண்டிய நம் நம்மளோட உள்ளத்தில் இருக்க வேண்டிய நியத்து. எங்களோட எங்களுடைய உள்ளத்தில் நம்முடைய உள்ளத்திலே வந்து நம்ம கொடுக்கிறது ஜக்காத் என்ற நியத்து இருந்துட்டு அதை என்ன செஞ்சிடும், அதை நிறைவேறி விடுமே தவிர அவர்கிட்ட ஜக்காத் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதே போன்று நம்ம ஒருவரை செலக்ட் பண்ண ரீசனை சொல்லலாம், அவங்களை செலக்ட் பண்ண காரணம் உங்கள்கிட்ட இப்படி ஒரு தேவை இருக்குது, அதனால தான் நம்ம செலக்ட் பண்ணணும்னு சொல்லலாம். ஆனால் சில பொழுதுகளில் அவர் அதுக்கு செலவழிக்காம அதை வந்து வேறொன்றுக்கு செலவழிச்சிட்டார் அப்படின்னு வைங்க, அல்லது வச்சு என்ன செய்யறாரு, சாப்பிட்றாரு. அதை வச்சு சாப்பிட்டால் பாருங்க, நான் அவரை வந்து எதுக்கு செலக்ட் பண்ண இப்போ என்ன செஞ்சுட்டு சொல்றது மிகப்பெரிய பாவம், குற்றம். என்ன காரணம் என்றா, இது சதகா அல்ல. சதகால உங்களுக்கு அதை அவதானிக்கலாம். நீங்க கொடுக்கக்கூடிய சதகால ஒரு அரிசி ஆத்தி இதெல்லாம் போட்டு நம்ம ஒரு சதகான்னு கொடுக்குறோம், அவர் கொண்டு வந்து வித்துட்டாருன்னு வைங்களேன், அப்ப நம்ம கேட்கல, எதுக்கு நம்ம தந்தோம், நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னு நம்ம கேட்கலாம். காரணம் சதக்கான்றது நம்ம விரும்பி செய்யக்கூடிய விஷயம், அதுவும் நம்ம கேட்காம இருந்தா அது சிறப்பு. ஆனால் அது கேட்கலாம். ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் நமது சொத்தல்ல. ரசூலுல்லாஹ் சொன்னா அவுசாஹுன்னாஸ், மக்களுடைய அசுத்தம் பண்ணாங்க. அதாவது நாம் பயன்படுத்துறது அசுத்தம், மற்றவர்களுக்கு தான் அது சுத்தம். எனவே அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட நம்ம கொடுத்துட்டோம்டா சில பொழுதுகளில் அதை வந்து பல விதமாக முடிவெடுக்கலாம். ஒருவேளை அவர் ஊதாரியாக இருந்து நான் வந்து மாசம் மாதம் சாப்பிடுவோம் அப்படின்னு தொழிலுக்கு போகாமல் இருந்து அதை முடிவெடுக்கலாம். அது அவருடைய பிழை, அது தவறு, அது ஒரு அம்சம். சில பொழுதுகளில் அவர் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், நம்ம இந்த கடனை கொடுத்தா எனக்கு தின்று தின்றதுக்கு என்ன வழி இல்லாமல் போயிடும், அதனால நம்ம சாப்பிட்ற திருப்பி கடனாக தான் போகுது சாப்பிட்றேன்னு அவர் முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம செலக்ட் பண்ணதை விட ஒரு பெரிய கடன் அவருக்கு இருந்திருக்கலாம், நமக்கே தெரியாம. நம்ம ஒன்றுக்கு செலக்ட் பண்ணிப்போம், அவர் சொல்லாத ஒரு கடன் தேவை ஒன்று அவருக்கு என்ன செஞ்சிருக்கலாம், இருந்திருக்கலாம். இது ஒரு அம்சம். அடுத்தது, இது கொடுக்கிற விஷயத்துல நம்ம யாரை செலக்ட் பண்றோம், எப்படி செலக்ட் பண்றோம்னு விஷயம். மூன்றாவது, ஜக்காத்தை அதை வந்து அவர்கிட்ட சேர்ப்பிக்கிற நேரத்தில் பொருளா சேர்ப்பிக்கலாமா பணமாக சேர்ப்பிக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எந்தெந்த பொருளில் வந்து ஜக்காத்து கடமையாகுதோ அந்தந்த பொருள் அது கடமை. எந்தெந்த பொருளில் ஜக்காத்து கடமையா, இப்போது ஆட்டுல கடமையாயினா ஆடுதான், மாட்டுல கடமையாயினா மாட்டை தான் என்ன செய்யணும், கொடுக்கணும். பணத்துல கடமையாயினா பணம் தான், தங்கம் வெள்ளி, தங்கம் வெள்ளியில கடமையாயினா தங்கம் வெள்ளி தான். புதையல் எடுக்கிறாரு, புதையல்ல கடமையாயினா புதையலை தான் என்ன செய்யணும், அவர் கொடுக்கணும். ஆனால் இப்போ இப்படி கொடுக்கப்படுற சந்தர்ப்பத்தில் நம்ம யார்கிட்ட கொடுக்கிறோமோ அவரை பற்றி ஒரு விளக்கம் இருந்தால் நம்ம மாறி கொடுக்கிறோம். எப்பயும் நல்ல முறையில் புரிந்து கொள்ளணும், பொருளாக கொடுக்கக்கூடாது. எதுல எது கடமையாதோ அதை தான் என்ன செய்யணும், நம்ம கொடுக்கணும். எங்கள்கிட்ட ஒரு ஒரு பழக்கம் ஒன்று என்னன்னு சொன்னால், பொருளாக பணமாக கொடுக்கணும் இடத்துல பொருளாக கொடுத்தா என்னன்னு கேட்கறது, பொருளாக கொடுக்கணும் இடத்துல பணமாக கொடுத்தா என்னன்னு கேட்கறது. உதாரணமாக ஃபித்ரா கொடுக்கலான்னு வருது, அங்கே என்ன ரிசர்ச் பண்ணுறேன்னு சொன்னால், அப்போ பணமாக கொடுத்தா என்ன ஃபித்ராவை, மக்களுக்கு அதுதானே பிரயோசனமாக இருக்குன்றது பாருங்க எப்படி என்று ரமதானில் அரிசெல்லாம் பணமாக கொடுத்தா தானே கொஞ்சம் பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜக்காத்து வந்த உடனேயே மக்கள்கிட்ட பணத்தாக கொடுக்கறது பொருளாக கொடுத்தா தானே பிரயோசனமாக இருக்குன்னு எப்படி இருக்கு அந்தந்த இடத்துல என்னது அந்தந்த இது அது ரெண்டுமே கொஞ்சம் காலத்துக்குள்ளே வராது. இது ரமதான் ஷவ்வால், அதாவது அது அது கொஞ்சம் அந்த ரமதான் இதை இதை ஆரம்பத்தில் சாரி அஃபர்ட் ரமதானுடைய ஆரம்பத்தில் ஜக்காத்தை கொடுத்துட்டு ரமதானுடைய கடைசியில் என்ன செய்யறோம், அதாவது ஃபித்ரா கொடுத்துரும். இதுக்குள்ள மாற்றம்.
ரமலானுடைய ஆரம்பத்தில் கேட்கறது பணமாக கொடுக்கறதை விட பொருளாக கொடுத்தா எவ்வளவு நல்லது. சரியா பாருங்க, இருபத்தொன்பதாம் நாள் அரிசி கொடுப்பதை விட பணமாக கொடுத்தா எவ்வளவு நல்லது. அப்ப என்ன, குர்ஆன் ஹதீஸுக்கு முரணா செயல்படுறதை பத்தியான சிந்தனை செய்தா என்ன செய்யறான், ஊட்டி கண்டிக்கிறான். விதிவிலக்கான விஷயங்கள் உண்டு. உதாரணமாக ஒரு வீட்டில் ஒரு கணவன் இருக்கிறார், அவர் வந்து ஒரு ஊதாரித்தனமானவர் என்று தெரியும் எல்லாருக்கும். மனைவியே வந்து சொல்றா, நம்ம கடமையில இருக்கிறோம், எனக்கு ஜக்காத் தகுதியானவர், பணமாக கொடுத்தீங்கன்னா அவர் என்ன செஞ்சிருவாரு, அப்படியே வீணாக்கிறார். வீட்டுக்கு கொடுக்குற டைம்ல பொருளாக கொடுங்கன்னு சொன்னா நம்ம என்ன செய்யலாம், அப்போ வந்து பொருளாக என்ன செய்யலாம், கொண்டு போய் சேர்க்கலாம். ஒரு மக்கள் கொஞ்சம் பேர் அகதியாகிறாங்க, ஒரு பிரதேசமா இருக்குது, அந்த பிரதேசத்துல வந்து பணமா கொடுத்து ஒரு பிரயோசனம் இல்லை. உதாரணமா அகதிகளாக சிரியா மக்கள் போன்ற அகதிகளாக இருக்கக்கூடியவங்கள்ட்ட அவங்களுக்கு பொருள் தான் போய் சேரும். ஏன்னா அவங்க அகதி முகாம் விட்டு வெளியே என்ன செய்யலாம், போக முடியாது. அப்ப நம்ம ஜக்காத்தை கொண்டு போய் என்ன பொருளாக கொண்டு போய் சேர்த்தா அப்ப என்ன செய்யலாம், கொண்டு போய் சேர்க்கலாம். ஒரு வீட்டில் உள்ள ஒரு ஒரு சுகீனமானவராக ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை பராமரிக்கிறதுக்கான தேவைகள் அதெல்லாம் பொருளாக கொண்டு வந்து கேட்கிறாங்க, அப்ப நம்ம என்ன செய்யலாம், கொடுக்கலாம். இது ஓகே. அது அல்லாத பட்சத்தில் நம்ம பணமாக மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும், கொடுக்கணும். ஒரு இடத்துல ஊதாரித்தன்மை ஒரு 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 விளங்குது அப்படின்னு சொன்னால் அதையும் நம்ம என்ன செய்யலாம், நம்ம தாண்டோடித்தனமாக முடிவெடுக்கவும் கூடாது. அதில் உள்ள மக்களுக்கு தெரியும், அந்த அந்த உள்ள மக்களுக்கு தெரியும் இதை எப்படி செஞ்சுக்கிறோம்னு. அந்த மாதிரி அவர்கள் அங்குள்ள முக்கியஸ்தர்களை வச்சு புரிஞ்சு நம்ம ஜக்காத்தில் இதுதான் சட்டமன்றம் ஏற்றுக்கொண்டு, எது பணமாக தான் கொடுக்கணும் என்பதை ஏற்றுக்கொண்டு விட்டு, ஆனால் இந்த இடத்துல ஒரு விதிவிலக்கு வருது, எங்களுடைய சுச்சுவேஷன் இப்படி இருக்குது அப்படி என்று நம்ம கொடுக்கிறதா இருந்தால் என்ன செய்யலாம், கொடுக்கலாம். இது ஜக்காத்துக்கு, சதக்காக்கள் ஜக்காத்துக்குரிய ஒரு விஷயம் என்றதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது நம்ம அதாவது இந்த ஜக்காத்தில் உணராத சில விஷயங்கள், யோசிக்காம நடந்து கொள்ளக்கூடிய சில விஷயங்கள்ன்றதால இதை இதை இந்த இடத்துல என்ன செய்கிறேன், ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். ஏனென்றா பொருளாக கொடுக்குற டைம்ல நம்ம உணராத ஒரு அம்சம் ஒன்று இருக்குது. நம்ம ஜக்காத்தில் மக்களுக்கு சேர வேண்டிய உண்டை வந்து ஒத்தண்ட லாபத்துக்கு கொடுத்துட்றோம். இப்போ உதாரணமா நம்மகிட்ட பத்து லட்சம் ஜக்காத்து இருக்கு, நம்ம இதை பொருளாக கொடுக்கறதுக்காக நம்ம ஒரு கடையில் கொண்டு போய் என்ன பொருள் வாங்குறோம்னு சொன்னா அட்லீஸ்ட் ஒரு முப்பது நாற்பதாயிரம் லாபம் யாருக்கு போயிருது, அவருக்கு போயிருது. அப்ப நான் ஜக்காத்தாக பொருளாக கொண்டு போய் சேர்க்கிறது வந்து பத்து லட்சம் போகல மக்கள்கிட்ட, மக்கள்கிட்ட போது ஒன்பது லட்சத்தி எழுபதாயிரமோ ஒன்பது லட்சத்தி அறுபதாயிரமோ தான் என்ன செய்யுது போது. ஏன் நாற்பதாயிரம் யாருக்கு லாபமாக அந்த ஜக்காத்திலேருந்து அவர் என்ன செஞ்சார், சம்பாதிச்சு. அதுவும் நம்ம சொந்தக்காரர்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருவாங்க. கலெக்ட் பண்றவங்க என்ன செய்வாங்கன்னா ஊர்ல தெரிஞ்சவருக்கு அல்லது நல்ல நண்பருக்கு நீ இதை வந்து பார்சலா பண்ணி என்ன செய்ய கொடுத்துரு அப்படின்றது. அப்ப யார் லாபம் அடைகிறான், நண்பர் லாபம் அடைகிறாத, அவருக்கு ஒரு பிசினஸ் அமைச்சு கொடுக்குறார். ஜக்காத்தின் மூலமோ ஃபித்ராவின் மூலம் அவருக்கு ஒரு பிசினஸ் அமைச்சு கொடுக்கப்படுது. இந்த மாதிரி வேலைகளை நம்ம என்ன செய்யக்கூடாது. அப்படியே நம்ம பொருளாக கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமையில தான் சூழ்நிலை அங்கே இருக்குது அப்படி என்றாலும் நம்ம இயன்ற அளவுக்கு அந்த சுபத்தை விட்டு தூரமாக வேற தூரமான இடங்கள், அதாவது உண்மையிலே கஷ்டப்பட்டு தொழில் செய்கிறாரே அவரை செலக்ட் பண்ணி என்ன செய்யலாம், அவருக்கு வந்து இதை கொடுத்து அவரும் அதில் ஒரு லாபம் அடைகிறதுக்கு செய்யலாம் என்றால் அது வேறொரு அம்சம்.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.